ஆட்டோவில் சென்ற பள்ளி மாணவிக்கு பாலியல் தொல்லை கொடுத்ததாக டிரைவரை போலீசார் கைது செய்தனர். தவளகுப்பத்தை சார்ந்தவர் பாலமுரளி, வயது 29, சொந்தமாக ஆட்டோ ஓட்டி வருகிறார். அரசு பள்ளியில் படிக்கும் 17 வயது மாணவி ஒருவர் நேற்று முன்தினம் ஆட்டோவில் ஏறி வீட்டிற்கு சென்றார். ஆட்டோவை ஓட்டிய பாலமுரளி மாணவிக்கு பாலியல் ரீதியாக தொல்லை கொடுத்தார். இது பற்றி அந்த மாணவி தனது பெற்றோரிடம் கூறினார். இது குறித்த புகாரின் அடிப்படையில் தவளக்குப்பம் சப் இன்ஸ்பெக்டர் ஜெயகுருநாதன் போக்சோ பிரிவில் வழக்கு பதிவு செய்து பாலமுரளியை கைது செய்து நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி காலாப்பட்டு சிறையில் அடைத்தனர். நிலுவையில் உள்ள ஊதியத்தை வழங்க வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி அரசு உதவி பெறும் பள்ளி ஆசிரியர்கள் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். புதுவை அரசு நிதி உதவி பெறும் ஆசிரியர்கள், ஊழியர்கள் மற்றும் பென்ஷன்தாரர்களுக்கு கடந்த 7 மாதங்களாக சம்பளம் மற்றும் பென்ஷன் வழங்கப்படவில்லை. இதனை கண்டித்து அரசு நிதி உதவி பெறும் ஆசிரியர்கள் மற்றும் ஊழியர்கள் கூட்டமைப்பு சார்பில் ஆசிரியர் தினமான நேற்று காமராஜர் மணிமண்டபம் எதிரே கருப்பு பட்டை அணிந்து கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். கூட்டமைப்பின் துணைத் தலைவர் அந்தோணி சுவாமி தலைமை தாங்கினார். பொருளாளர் சீதாலட்சுமி முன்னிலை வகித்தார். அரசு நிதி உதவி பெறும் பள்ளி ஆசிரியர்கள், ஊழியர்கள் கலந்து கொண்டனர். புதர்மண்டி சமூக விரோதிகளின் கூடாரமாக மாறியுள்ள சிங்கம் பூங்காவை சீரமைத்து பயன்பாட்டிற்கு கொண்டுவர நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். கருவடிக்குப்பம் கென்னடி கார்டன் பகுதியில் லாஸ்பேட்டை செல்லும் மெயின் ரோட்டை ஒட்டி வெள்ளவாரி வாய்க்கால் அருகே கடந்த 2005ஆம் ஆண்டு குழந்தைகள் பூங்கா அமைக்கப்பட்டது. குழந்தைகள் விளையாடுவதற்காக சறுக்கு மரம், ஊஞ்சல், சுற்று ராட்டினம் உள்ளிட்ட விளையாட்டு உபகரணங்கள் நிறுவப்பட்டன. இப்பூங்காவில் செயற்கை குளம், புல்வெளி அமர்ந்து இளைப்பாற இருக்கைகள் அமைக்கப்பட்டன. சிங்கம் உள்ளிட்ட சிலைகளும் வடிவமைக்கப்பட்டன. சிங்கம் பார்க் எனப்படும் இப்பூங்காவில் ஆரம்பத்தில் கருவாடிக்குப்பம் மற்றும் சுற்றியுள்ள பகுதிகளை சார்ந்த குழந்தைகள் மற்றும் பொதுமக்கள் காலை மாலை வேளையில் குவிந்து பொழுதுபோக்கி வந்தனர். நாளடைவில் போதிய பராமரிப்பு இல்லாததால் இப்பூங்கா அலங்கோலமாக காட்சியளிக்கிறது. ராட்டினம் உடைந்து கிடக்கிறது. ஊஞ்சல் பலகை மாயமாகி இரும்பு கம்பிகள் மட்டுமே தொங்கிக் கொண்டுள்ளது. சிங்கம் குகையின் ஒரு பகுதி முற்றிலும் உடைந்து இரும்பு கம்பிகள் வெளியே தெரிகிறது. செயற்கை நீரூற்றும் செயல்படவில்லை. செயற்கை குளம் கொசு உற்பத்தி மையமாக மாறியுள்ளது. பூங்கா முழுவதும் புதர் மண்டி கிடக்கிறது. இருளில் மூழ்கி கிடக்கும் பூங்காவை சமூக விரோதிகள் திறந்தவெளி மது அருந்தும் இடமாக பயன்படுத்தி வருகின்றனர். சிங்கம் பூங்காவை சீரமைத்து பயன்பாட்டிற்கு கொண்டு வர அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று அப்பகுதி மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
புதுச்சேரியை சார்ந்த 9 பேர் சைபர் மோசடி கும்பலிடம் ரூபாய் 1.98 லட்சம் ஏமாந்துள்ளனர். அரியங்குப்பத்தை சார்ந்த நபரை வாட்ஸ்அப் மூலமாக தொடர்பு கொண்ட மர்ம நபர் பகுதி நேர வேலையாக ஆன்லைனில் முதலீடு செய்து அதிக லாபம் பெறலாம் என்று ஆசை வார்த்தை கூறியுள்ளார். இதை நம்பி அவர் பல்வேறு தவணைகளாக மர்ம நபர் தெரிவித்த ஆன்லைன் வர்த்தகத்தில் ரூபாய் 47,000 முதலீடு செய்துள்ளார். இதன் மூலமாக வந்த லாப பணத்தை எடுக்க முயன்ற போது முடியவில்லை. அதேபோல ரெட்டியார் பாளையத்தை சார்ந்தவர் 30,240, வம்பகரபாளையத்தை சார்ந்தவர் 28,600, கீழ் அக்ரகாரத்தை சார்ந்தவர் 19,100, புதுச்சேரியை சார்ந்தவர் 18,999, டிஎன் பாளையத்தை சார்ந்தவர் 9,500, பொய்யவர் பாளையத்தை சார்ந்த பெண் 30,000, ரெயின்போ நகரை சார்ந்தவர் 5,560, கொய்யவர் பாளையத்தை சார்ந்த பெண் 10,000 என 9 பேர் மோசடி கும்பலிடம் 1,98,999 ரூபாய் இழந்திருக்கிறார்கள். இதுகுறித்த புகார்களின் அடிப்படையில் சைபர் கிரைம் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். புதுச்சேரியின் பிராந்தியமான ஏனாமில் விநாயகருக்கு பூஜை செய்யப்பட்ட 54 கிலோ லட்டு 1 லட்சம் ரூபாய்க்கு ஏலம் போனது. puducherry யூனியன் பிரதேசத்திற்குட்பட்ட ஏனாம் பிராந்தியம் ஆந்திர மாநில காக்கிநாடா அருகே உள்ளது. இங்குள்ள கோதாவரி ஆற்று படுக்கையில் உள்ள லக்ஷ்மி கணபதி கோவிலில் விநாயகர் சதுர்த்தி விழா நேற்றுடன் நிறைவு பெற்றது. லக்ஷ்மி கணபதிக்கு பூஜையில் வைக்கப்பட்ட 54 கிலோ எடையுள்ள கணேஷ் லட்டு ஏலத்தில் விடப்பட்டது. ஒரு வியாபாரி அதை ரூபாய் 1,11,000 ஏலம் எடுத்தார். விநாயகருக்கு பூஜை செய்யப்பட்ட லட்டு தனது வியாபார நிறுவனத்திற்கு வரும் வாடிக்கையாளர்களுக்கு பிரசாதமாக கொடுக்க இருப்பதாகவும் விவசாய நிலத்தில் தெளிக்க இருப்பதாகவும் வியாபாரி தெரிவித்துள்ளார். ஏலம் போன தொகையை கோவிலுக்கு வரும் பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்குவதற்காக பயன்படுத்தப்படும் என்றும் கோவில் நிர்வாகிகள் தெரிவித்துள்ளனர். தொடர் போராட்டத்தில் ஈடுபட்டு வரும் காரைக்கால் நகராட்சி கொம்யூன் பஞ்சாயத்து ஊழியர்கள் பணிக்கு திரும்ப முடிவு செய்துள்ளனர். puducherry நகராட்சி மற்றும் கொம்யூன் பஞ்சாயத்து ஊழியர்களின் கூட்டு போராட்டக் குழு கன்வீனர் அலாவுதீன் வெளியிட்ட அறிக்கையில், புதுவை முதல்வர் அளித்த வாக்குறுதியின்படி 6 அம்ச கோரிக்கைகளை நிறைவேற்ற வலியுறுத்தி கடந்த 11 நாட்களாக நகராட்சி மற்றும் கொம்யூன் பஞ்சாயத்து ஊழியர்கள் விடுப்பெடுத்து காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டு வந்தனர். 7வது ஊதியக்குழு 33 மாத நிலுவைத் தொகை வழங்குவதற்குரிய அரசாணை வெளியிடுவதற்கான கோப்பில் தலைமை செயலர் கையெழுத்திட்டுள்ளதால் வரும் திங்கட்கிழமை அரசாணை வெளியாகி வாய்ப்புள்ளது. மற்ற கோரிக்கைகள் சம்பந்தமான கோப்புகள் நடைமுறையில் இருந்து வருகின்றன. எனவே உள்ளாட்சி ஊழியர்களின் 11 நாள் காத்திருப்பு போராட்டம் தற்காலிகமாக ஒத்திவைக்கப்பட்டு வருகின்ற 8ஆம் தேதி திங்கட்கிழமை முதல் ஊழியர்கள் பணிக்கு திரும்ப முடிவு செய்யப்பட்டுள்ளதாக அதில் கூறப்பட்டுள்ளது.
கோரிமேட்டை தாண்டாத கட்சி என என்ஆர் காங்கிரஸை தான் விமர்சிக்கவில்லை என்றும் விஜயின் கட்சியை தான் விமர்சித்ததாக பாஜக மாநில தலைவர் ராமலிங்கம் அந்தர் பல்டி அடித்துள்ளார். காங்கிரசுக்கு எதிரான போராட்டத்தில் பங்கேற்று பேசிய போது puducherry அடுத்த தமிழக பகுதியான கோட்டக்குப்பம் கூனிமேடு தாண்டாத கட்சி எங்களை விமர்சனம் செய்கிறது என்று தெரிவித்திருந்தேன். இதில் எங்களது கூட்டணி கட்சியான என்ஆர் காங்கிரஸை குறிப்பிட்டு பேசியதாக வதந்தி பரவியது. இது முற்றிலும் தவறு. எங்களது பாரத பிரதமரான modi யை தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய் விமர்சித்து பேசினார். அவருக்கு எதிர்ப்பு தெரிவிக்கும் வகையில் எந்த கொள்கையும் இல்லாமல் சுதந்திர போராட்ட தியாகிகள் போட்டோ, கட்சி தலைவர்கள் போட்டோவை வைத்து மாநாட்டு நடத்திய விஜய் தான் குறிப்பிட்டு பேசினேன். அவர் நடத்திய மாநாடு கிடையாது, ரசிகர்கள் கூட்டத்தை வைத்து கூட்டம் போட்டுள்ளார். எந்தவித சட்டமன்ற உறுப்பினர் கவுன்சிலரும் இல்லாத அவர் தங்களது பிரதமரை விமர்சிக்க தகுதி கிடையாது என்று விஜயை தான் புதுச்சேரியை தாண்டாத கட்சி தமிழக வெற்றிக் கழகம் தான் என்று கூறினேன் என்றார். அம்மா மக்கள் முன்னேற்றக் கழக மேற்கு மாநில ஆலோசனைக் கூட்டம் மாநில செயலாளர் ST Sekar தலைமையில் நடைபெற்றது. அம்மா மக்கள் முன்னேற்றக் கழக பொதுச் செயலாளர் மக்கள் செல்வர் TTV Dinakaran ஆணைக்கிணங்க மாநில கழக நிர்வாகிகளின் ஆலோசனைக் கூட்டம் வில்லியனூர் மேற்கு மாநில அமமுக தலைமை கழக அலுவலகத்தில் மேற்கு மாநில கழக செயலாளர் ST Sekar தலைமையில் நடைபெற்றது. ஆலோசனைக் கூட்டமானது வருகின்ற செப்டம்பர் 15ஆம் தேதி அறிஞர் அண்ணாவின் பிறந்தநாள் விழாவை சிறப்பாக கொண்டாடுவது, ஒவ்வொரு தொகுதியிலும் செயல் வீரர்கள் கூட்டம் நடத்துவது சம்பந்தமாகவும், மேலும் கழக நிர்வாகிகளின் எண்ணங்களை பிரதிபலிக்கின்ற வகையில் முடிவெடுத்த கழக பொதுச் செயலாளர் அவர்களுக்கு அம்மா மக்கள் முன்னேற்றக் கழகத்தின் சார்பாக நன்றி தெரிவிக்கும் வகையிலும் ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. கூட்டத்தில் அவைத்தலைவர் ரகுபதி, பொருளாளர் கணேசன், மாநில துணை செயலாளர்கள் முனியன், கலைவாணி, மாநில மருத்துவரணி செயலாளர் சிலம்பரசன், மாநில அம்மா பேரவை செயலாளர் RK ராஜா, தொகுதியின் கழக செயலாளர்கள் செந்தில் என்கின்ற குமரவேல், ராமச்சந்திரன், கண்ணதாசன், நிர்வாகிகள் annamalai, முருகன், சிவக்குமார், ஏழுமலை, பிரபு, சிலம்பரசன் மற்றும் மாநில கழக நிர்வாகிகள், பிற அணி செயலாளர்கள், தொகுதியின் கழக செயலாளர்கள், கழக முன்னோடிகள் உட்பட முக்கிய பிரமுகர்கள் பலரும் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். முன்னாள் முதலமைச்சர் ஃபரூக் மரக்கையாரின் பிறந்தநாளையொட்டி நடைபெற்ற இலவச பொது மருத்துவ முகாமினை முன்னாள் அமைச்சர் ஷாஜகான் தொடங்கி வைத்தார். puducherry காலாப்பட்டு தொகுதி காங்கிரஸ் கமிட்டி சார்பில் முன்னாள் முதலமைச்சர் MOH Farooq மரைக்கையாரின் 88வது பிறந்தநாளையொட்டி கருவாடிக்குப்பம் பாரதி நகர் பகுதியில் இலவச மருத்துவ முகாம் நடைபெற்றது.
இந்த நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக முன்னாள் அமைச்சர் ஷாஜகான் கலந்து கொண்டு முகாமினை தொடங்கி வைத்து மருத்துவர்களை கௌரவித்தார். முன்னதாக அலங்கரிக்கப்பட்ட ஃபரூக் மரக்கையாரின் திருவுருவப்படத்திற்கு முன்னாள் அமைச்சர் ஷாஜகான் மலர் தூவி மரியாதை செலுத்தினார். இதில் பிம்ஸ் மருத்துவமனையை சார்ந்த மருத்துவ குழுக்கள் காது, மூக்கு, தொண்டை உட்பட பல்வேறு பிரிவுகளை இலவசமாக ஆலோசனைகளை வழங்கினர். இந்த முகாமில் 500க்கும் மேற்பட்ட பொதுமக்கள் கலந்து கொண்டு பயன்பெற்றனர். முன்னாள் முதலமைச்சர் ஃபரூக் மரக்கையாரின் பிறந்தநாளையொட்டி காங்கிரஸ் கட்சியின் அலுவலகத்தில் அலங்கரிக்கப்பட்ட அவரது திருவுருவப்படத்திற்கு முன்னாள் முதல்வர் நாராயணசாமி உட்பட காங்கிரஸ் கட்சியினர் மலர் தூவி மரியாதை செலுத்தினார்கள். puducherry காங்கிரஸ் கட்சியின் சார்பில் முன்னாள் முதலமைச்சர் ஃபரூக் மரக்கியாரின் 88வது பிறந்தநாள் விழா கொண்டாடப்பட்டது. காங்கிரஸ் கட்சியின் தலைமை அலுவலகத்தில் அலங்கரிக்கப்பட்ட அவரது திருவுருவப்படத்திற்கு முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி தலைமையில் சட்டமன்ற உறுப்பினர் வைத்தியநாதன், முன்னாள் அமைச்சர்கள் ஷாஜகான், கந்தசுவாமி மற்றும் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர்கள் பாலன், அனந்தராமன், கார்த்திகேயன் உட்பட காங்கிரஸ் கட்சியினர் திரளாக கலந்து கொண்டு மலர் தூவி மரியாதை செலுத்தினார்கள். உள்துறை அமைச்சர் நமச்சிவாயத்தின் பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு காட்டிரிக்குப்பத்தில் நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டது. puducherry மாநிலம் மண்ணாடிப்பட்டு சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட காட்டிரிக்குப்பத்தில் உள்ள திரௌபதி அம்மன் ஆலயத்தில் உள்துறை அமைச்சர் நமச்சிவாயத்தின் பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு சிறப்பு பூஜைகள் செய்யப்பட்டது. இதில் உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தார். தொடர்ந்து ஆலயத்தில் அமைச்சருக்கு முதல் மரியாதை செய்யப்பட்டது. காட்டிரிக்குப்பத்தை சார்ந்த ஜெயக்குமார், ராஜா, நாஞ்சில், மனோகர், சிலம்பநாதன், ஜெயராஜ், இளவதி, சங்கர் ஆகியோர் ஏற்பாட்டில் நலத்திட்ட உதவிகள் வழங்கும் நிகழ்ச்சியும் நடைபெற்றது. இதில் உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம் கலந்து கொண்டு விழாவிற்கு தலைமை தாங்கி பொதுமக்களுக்கு இலவச புடவைகள் மற்றும் அன்னதானத்தை வழங்கினார். மேலும் பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு அமைச்சருக்கு ஆளுயர மாலை அணிவித்து பொன்னாடை போர்த்தி பிறந்தநாள் வாழ்த்துக்கள் தெரிவிக்கப்பட்டது. நிகழ்ச்சியில் வில்லியனூர் மாவட்ட தலைவர் அனிதா உட்பட கட்சியின் நிர்வாகிகள், காட்டிரிக்குப்பத்தை சார்ந்த பொதுமக்கள் திரளானோர் கலந்து கொண்டு விழாவினில் சிறப்பித்தனர். ராகுல் காந்தி தேசிய பேரவை சார்பில் முன்னாள் ஆளுநர் அமரர் MOH Farooq Marakkayar பிறந்தநாள் விழா நலத்திட்ட உதவிகள் வழங்கி கொண்டாடப்பட்டது. puducherry காங்கிரஸ் கட்சியின் மூத்த தலைவரும் முன்னாள் ஆளுநருமான அமரர் MOH Farooq மரக்கையாரின் 88வது பிறந்தநாள் விழா ராகுல் காந்தி தேசிய பேரவை சார்பில் வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டது. அண்ணா சாலை ஜெயின் கோவில் எதிரே நடைபெற்ற நிகழ்ச்சியில் அலங்கரிக்கப்பட்ட ஃபரூக் மரக்கையாரின் திருவுருவப்படத்திற்கு ராகுல் காந்தி தேசிய பேரவை தலைவரும் காங்கிரஸ் கட்சியின் ஊடகப் பிரிவு சேர்மனுமான RA Sekar மற்றும் பேரவை துணைத் தலைவர் திருவேங்கடம், காங்கிரஸ் கட்சியின் வழக்கறிஞர் பிரிவு மாநில தலைவர் மருதுபாண்டியன், மாநில செயலாளர் தங்கமணி, பிரபு, அசோகன், தயாளன், ஃபெரோஸ், ஷாஜகான், சுரேஷ், சரவணன் ஆகியோர் மலர் தூவி மரியாதை செலுத்தினார்கள். அதனைத் தொடர்ந்து பொதுமக்களுக்கு இனிப்புகள் மற்றும் நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டன.
பின்னர் முன்னாள் முதல்வர் நாராயணசாமி தலைமையில் காங்கிரஸ் கட்சியின் தலைமை அலுவலகத்தில் நடைபெற்ற ஃபரூக் மரைக்கையாரின் பிறந்தநாள் விழாவில் கலந்து கொண்டு மலர் தூவி மரியாதை செலுத்தினார்கள். இந்த நிகழ்ச்சியில் சட்டமன்ற உறுப்பினர் வைத்தியநாதன், முன்னாள் அமைச்சர்கள் ஷாஜகான், கந்தசுவாமி, முன்னாள் சபாநாயகர் பாலன், முன்னாள் அரசு கொறடா அனந்தராமன், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் கார்த்திகேயன், காங்கிரஸ் கட்சியின் துணைத் தலைவர் தேவதாஸ் மற்றும் மாநில மாவட்ட அனைத்து பிரிவுகளின் தலைவர்கள், நிர்வாகிகள் திரளாக கலந்து கொண்டு சிறப்பித்தனர். ஊசுடு சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட தவளப்பேட் பகுதியில் புதிய மின்மாற்றியை சட்டமன்ற உறுப்பினர் சரவணகுமார் பொதுமக்களின் பயன்பாட்டிற்கு இயக்கி வைத்து அர்ப்பணித்தார். ஊசுடு சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட அரசூர் தவளப்பேட் பகுதியில் மின் பற்றாக்குறை ஏற்படுவதால் தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் சரவணகுமார் முயற்சியால் ரூபாய் 26,22,445 மதிப்பீட்டில் 200 கிலோவாட் கொண்டு புதிய மின்மாற்றி அமைத்து அதனை பொதுமக்கள் பயன்பாட்டிற்கு அர்ப்பணிக்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் சரவணகுமார் கலந்து கொண்டு விழாவிற்கு தலைமை தாங்கி மின்மாற்றியை இயக்கி வைத்து பொதுமக்களின் பயன்பாட்டிற்கு அர்ப்பணித்தார். மேலும் தவளப்பட்டு முழுவதும் சுமார் 45 மின்விளக்குகள் பொருத்தப்பட்டு அதனையும் பொதுமக்களின் பயன்பாட்டிற்கு அர்ப்பணித்தார். இந்த நிகழ்ச்சியில் துறை அதிகாரிகள், தொகுதியின் பாஜக நிர்வாகிகள் உட்பட பலரும் கலந்து கொண்டனர். puducherry சட்டப்பேரவையில் கூட்டத்தொடர் வருகின்ற 18ஆம் தேதி கூட உள்ளதாகவும், கோப்புகளுக்கு ஒப்புதல் அளிக்காமல் தாமதித்தால் அதிகாரிகளுக்கு அபராதம் விதிக்கும் மசோதா தாக்கல் செய்யப்பட உள்ளதாகவும் சபாநாயகர் செல்வம் தெரிவித்துள்ளார். puducherry சட்டப்பேரவையில் செய்தியாளர்களை சந்தித்த சபாநாயகர் செல்வம், puducherry யூனியன் பிரதேசத்தின் 15வது சட்டப்பேரவையின் 6வது கூட்டத்தொடரின் இரண்டாவது பகுதி வருகின்ற 18ஆம் தேதி கூட உள்ளது. இந்த கூட்டத்தொடரில் புதுச்சேரியில் வணிகம் செய்தலை எளிதாக்கும் மசோதா தாக்கல் செய்யப்பட உள்ளது. அந்த மசோதாவில் தலைமை செயலர் தொடங்கி அனைத்து மட்டங்களில் உள்ள அரசு அதிகாரிகள் எவ்வித காரணமின்றி கோப்புகளை கால தாமதம் செய்தால் சம்பந்தப்பட்ட அதிகாரிக்கு நாள் ஒன்றிற்கு ரூபாய் 250 அபராதம் விதிக்கும் அம்சங்கள் இடம்பெற்றுள்ளதாகவும் தெரிவித்தார். தொடர்ந்து பேசிய அவர், சட்டமன்ற கூட்டம் எத்தனை நாட்கள் நடைபெறும் என அலுவல் ஆய்வுக்குழு கூட்டம் முடிவு செய்யும் என்றும், மேலும் மாநில அந்தஸ்து உள்ளிட்ட தனிநபர் மசோதாக்கள் கொண்டு வந்தால் அது தொடர்பாக பரிசீலனை செய்து விவாதம் நடத்தப்படும் என்றார். கூனிமுடுக்கு பகுதியில் அமைந்துள்ள ஆதி கைலாசநாதர் தியான திருக்குடிலில் வளர்பிறை பிரதோஷ வழிபாடு நடைபெற்றது. puducherry மாநிலம் கூனிமுடுக்கிலிருந்து காட்டிரிக்குப்பம் செல்லும் பாதையில் தமிழக பகுதியான வழுதாவூர் சேரநகர் பகுதியில் எழுந்தருளிருக்கும் ஆதி கைலாசநாதர் தியான திருக்குடிலில் வெள்ளிக்கிழமை வளர்பிறை பிரதோஷ வழிபாடு நடைபெற்றது. முன்னதாக சுவாமிக்கு பால், தயிர், இளநீர், சந்தனம், விபூதி, பஞ்சாமிர்தம், பன்னீர் உள்ளிட்ட பல்வேறு திரவியங்களால் அபிஷேகம் செய்யப்பட்டது. தொடர்ந்து உலக நன்மை வேண்டி நடைபெற்ற கூட்டு வழிபாட்டில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டனர். இதனைத் தொடர்ந்து சுவாமிக்கு பூஜைகள் செய்யப்பட்டு மகா தீபாரதனையும் காண்பிக்கப்பட்டது.
இதில் பக்தர்கள் திரளானோர் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். தொடர்ந்து விழாவில் கலந்து கொண்ட பொதுமக்கள் அனைவருக்கும் அன்னதானமும் வழங்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து சிவலிங்கம் சுவாமிக்கு எதிரில் நந்திக்கு பதிலாக அமைந்துள்ள பீடத்தில் பக்தர்கள் அமர்ந்து தியானம் மேற்கொண்டு இறையருளை பெற்றனர். பிரதோஷ வழிபாட்டிற்கான ஏற்பாட்டினை எச்சி போற்றியவர்கள் மதன்ராஜ், கனிமொழி குடும்பத்தினர் மற்றும் ஆதி கைலாசநாதர் தியான திருக்குடிலி நிர்வாகிகள் சிறப்பான முறைகள் செய்திருந்தனர். திருவேணி நகர் அருள்மிகு ஸ்ரீ திரிபுர சுந்தரி உடனுறை ஸ்ரீ திருவேணீஸ்வரர் ஆலயத்தில் வளர்பிறை பிரதோஷ வழிபாடு வெகு சிறப்பாக நடைபெற்றது. புதுச்சேரி மாநிலம் வில்லியனூர் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட வீமனவெளி திருவேணி நகர் பகுதியில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ திரிபுர சுந்தரி உடனுறை ஸ்ரீ திருவேணீஸ்வரர் ஆலயத்தில் வளர்பிறை பிரதோஷ வழிபாடு வெகு சிறப்பாக நடைபெற்றது. வளர்பிறை பிரதோஷத்தை முன்னிட்டு சிறப்பு அபிஷேகங்கள் மற்றும் சிறப்பு அலங்காரத்தில் தீபாராதனைகள் நடைபெற்றது. இதில் சுவாமிக்கு பால், தயிர், இளநீர், சந்தனம், விபூதி, பன்னீர், பழங்கள், பஞ்சாமிர்தம், தேன், அபிஷேகத்தூள் உள்ளிட்ட பல்வேறு திரவியங்களால் அபிஷேகம் செய்யப்பட்டது. இதனைத் தொடர்ந்து சுவாமிக்கு மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். தொடர்ந்து பிரதோஷ நாயக்கர் உட்பிரகாரம் வலம் வருதல் நிகழ்ச்சியும் நடைபெற்றது. இதனையடுத்து விழாவில் கலந்து கொண்ட பக்தர்களுக்கு அன்னதானமும் வழங்கப்பட்டது. நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை அறங்காவலர் குழு மற்றும் திருவேணி நகர் பக்தன்பர்கள் சிறப்பான முறைகள் செய்திருந்தனர். தட்டாஞ்சாவடி கிராமத்தில் எழுந்தருளியிருக்கும் அருள்மிகு ஸ்ரீ பால்முத்து மாரியம்மன் ஆலயத்தில் நடைபெற்ற செடல் திருவிழாவில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். புதுச்சேரி மாநிலம் வில்லியனூர் கொம்யூன் தட்டாஞ்சாவடி கிராமத்தில் எழுந்தருளியிருக்கும் அருள்மிகு ஸ்ரீ அறிவொளி விநாயகர், அருள்மிகு ஸ்ரீ காளிகாம்பாள் சமேத ஸ்ரீ அகோர வீரபத்ர சுவாமி மற்றும் ஸ்ரீ கங்கையம்மன் ஆலயம், ஸ்ரீ பால்முத்து மாரியம்மன் ஆலயத்தில் செடல் பிரம்மோற்சவத்தை முன்னிட்டு திருவிழா நடைபெற்று வருகிறது. முன்னதாக கடந்த வியாழக்கிழமையன்று கொடியேற்றுதல் நிகழ்ச்சியும் அதனைத் தொடர்ந்து ஒவ்வொரு நாளும் சுவாமிக்கு காலை சிறப்பு அபிஷேக ஆராதனையும் இரவு மின் அலங்காரத்துடன் சுவாமி திருவீதி உலாவும் நடைபெற்று வந்தன. இதில் முக்கிய நிகழ்வாக செடல் பிரம்மோற்சவ விழா நடைபெற்றது. முன்னதாக சுவாமிக்கு மதியம் பார்சாகை வார்த்தல் நிகழ்ச்சியும் அதனைத் தொடர்ந்து செடல் தரித்தல், நந்தவனம் பூந்தோட்டம் அழித்தல், கழுமரம் ஏறுதல், காத்தவராயன் சுவாமி திருக்கல்யாணம், சுவாமி திருவீதி உலா, திருக்கூத்து, நாடகம் உள்ளிட்ட பல்வேறு நிகழ்ச்சிகள் வெகு சிறப்பான முறையில் நடைபெற்றது. இதில் சுற்றுவட்டார பகுதியை சார்ந்த திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். தொடர்ந்து விழாவில் கலந்து கொண்ட பக்தர்கள் அனைவருக்கும் ஆலயத்தின் சார்பாக அன்னதானமும் வழங்கப்பட்டது. நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை விழாக்குழு தலைவர் தனபால், விழாக்குழு உறுப்பினர்கள், ஊர் கிராமவாசிகள் மற்றும் மகளிர் இளைஞர்கள் சிறப்பான முறையில் செய்திருந்தனர்.
ஒதியம்பட்டு ஸ்ரீ சர்க்குரு மகான் வண்ணார பரதீஸ்வரர் சித்தர் ஆலயத்தில் நடைபெற்ற பிரதோஷ வழிபாட்டில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். முருங்கப்பாக்கத்திலிருந்து வில்லியனூர் போகும் வழியில் ஒதியம்பட்டு கிராமத்தில் அமைந்துள்ள மிகவும் பழமை வாய்ந்த ஸ்ரீ சர்க்குரு மகான் வண்ணார பரதேஸ்வரர் சித்தர் ஆலயத்தில் வளர்பிறை பிரதோஷத்தை முன்னிட்டு பால், தயிர், அபிஷேகத்தூள், மஞ்சள் தூள், விபூதி, சந்தனம், இளநீர், பன்னீர் மற்றும் கலச அபிஷேகம் செய்யப்பட்டு நந்தி மற்றும் மூலவருக்கு சிறப்பு அலங்காரம் செய்யப்பட்டு மகா தீபாரதனை காண்பிக்கப்பட்டது. இதில் சுற்றுவட்டார பகுதியிலிருந்து திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். தொடர்ந்து பிரதோஷ வழிபாட்டில் கலந்து கொண்ட பக்தர்கள் அனைவருக்கும் அன்னதானமும் வழங்கப்பட்டது. இப்பூஜையை ஆலய நிர்வாக அதிகாரி பர்குணம் மற்றும் ஆலய அர்ச்சகர் முத்து, வேல்ராம்பட்டை சார்ந்த ராஜி குடும்பத்தினர் மிக சிறப்பான முறையில் செய்திருந்தனர்.